நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விவாகத்தில் கலந்து கொள்ளும் பார்வதியின் தரப்பைச் சேர்ந்தவர்கள் இரட்டிப்பு புண்ணியம் பெறுவார்கள். செல்லுங்கள், ஐயமேதுமின்றி விவாகப் பணிகளை மேற்கொள்ளுங்கள்.
அனைவரும் சென்றதெங்கே?
தாயே, நாங்கள் இங்குதானே இருந்தோம்.
இல்லையே, சிறிது நேரம் முன்பு மட்டும் இங்கு எவரும் தென்படவில்லையே.
தாயே, அரசகுமாரியின் தரப்பினர் ஆதலால் இந்த விவாகத்தில் பங்கெடுக்கும் நாங்கள் ரெட்டிப்பு புண்ணியம் பெறவிருக்கும் போது வேறெங்கும் செல்ல அவசியமில்லையே.
ஆகட்டும் ஆகட்டும், தொடர்ந்து உங்கள் வேலையில் ஈடுபடுங்கள். நினைவிருக்கட்டும், விதிமுறைகளை மீறக்கூடாது. அத்துடன் விருந்தினர்களுக்கான உணவை சுவைத்து பார்த்து நான் தான் அங்கீகாரம் தருவேன்.
மண்ணுலக வாழ்வின் மகத்துவத்தை நானும் உணரத் துவங்கினேன். ஆழமான அந்த தத்துவத்தினை மிக எளிமையாக எனக்கு பார்வதி விளக்கியது வியப்பளிக்கிறது.
அனைத்து விருந்தினர்களும் இங்கு வந்தானது நந்தி. அனைவரும் ஒன்றிணைந்து இங்கிருந்து புறப்பட கைலாயத்தில் ஏற்ற வசதிகள் உள்ளனவா?
ஐயம் கொள்ள அவசியமில்லை தேவரிஷி. அனைத்து ஏற்பாடுகளும் தயார். இந்த கைலாயத்தில் நிகழவிருக்கும் கொண்டாட்டமும் கோலாகலமான விழாவும் இது மட்டும் ஜெகத்தில் எங்கும் நிகழ்ந்திருக்காது, கேள்வியுற்றும் இருக்க மாட்டீர்கள். கவலை கொள்ள வேண்டாம்.
மிக்க நன்று, மகிழ்ச்சி. நாராயண நாராயண.
பணிகிறேன் தேவரிஷி.
வந்தனம் பணிகிறேன் துர்வாச ரிஷிகளே.
வந்தனம் தேவரிஷி.
தமது வதனத்தில் மிளரும் பரவசத்தால் ஒன்றே மட்டும் நான் உணர இயலுகிறது. இச்சமயம் இருவரும் ஏதோ சுப நிகழ்வுக்கு செல்வதாக தெரிகிறது.
உண்மை தேவரிஷி, நான் எனது புதல்வனுடன் ஈசனுக்கும் தேவி பார்வதிக்கும் நிகழும் விவாகத்தில் பங்கெடுக்க கைலாயத்திற்கு செல்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக மிக மகிழ்ச்சி. அன்னை பார்வதிக்கும் மகாதேவருக்கும் நிகழும் விவாகம். இருப்பினும் அன்னையே, ரிஷிகள் தம்மோடு துணை வந்து திரும்பி விடுவார் அல்லவா?
இல்லையே தேவரிஷி, நானும் அந்த விவாகத்தில் பங்கெடுக்கவே விரும்புகிறேன். அது பெரும் பேரல்லவா?
அது சரி. நாராயண நாராயண.
சங்கடம் என்ன தேவரிஷி? அங்கு செல்லும் உரிமை எனக்கு இல்லையா?
இல்லை இல்லை, அவ்வாறு நான் குறிப்பிடவில்லை. எனினும் யாதெனில்,
தயக்கம் ஏன்? கூறுங்கள் தேவரிஷி.
நாராயண நாராயண, தம்முடைய கோபமே எனக்கு கவலை அளிக்கிறது ரிஷிகளே. ஆகையால் கூறத் தயங்குகிறேன்.
இல்லை தேவரிஷி, தயக்கம் ஏதுமின்றி கூறுங்கள்.
ரிஷிகளே, தாம் விவாகம் போன்ற சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாகாது.
இவ்வாறு கூற காரணம் என்ன தேவரிஷி?
தவறியும் தாம் எவருக்காவது சாபமளித்து விட்டால் அனர்த்தம் நிகழலாம்.
அந்த கவலை வேண்டாம் தேவரிஷி. அத்தகு சூழல் உருவாக நான் அனுமதிக்க மாட்டேன். அத்தகதொரு சூழல் உருவாக நேர்ந்தாலும் என் சினம் வெளிப்படாது என என் அன்னைக்கு நான் வாக்களித்திருக்கிறேன்.
உத்தமம், அதி உத்தமம். இருப்பினும் ரிஷிகள் துர்வாசரே, தம் சினம் தமது கட்டுப்பாட்டிற்குட்பட்டதல்லவே? எதைக் கண்டும் தம் உள்ளம் சினவயப்படலாம். எனது கருத்தை கூறுகிறேன். சாபம் நிரந்தரமாக தம் அதரங்களிலிருந்து உதிரக் காத்திருக்கிறது. தம்மை மறந்து எவருக்கும் தாம் என் தயக்கத்தை தவறாக கொள்ள வேண்டாம்.
அதை தவிர்க்கத்தான் நான் எனது அன்னைக்கு வாக்களித்திருக்கிறேன். உறுதியாக சினம் கொள்ள மாட்டேன். அவ்விதம் சினம் ஏற்படவில்லையேல் எவருக்கும் சாபமளிக்கும் நிலை நேராதே.
மன்னிக்க வேண்டுகிறேன் தேவரிஷி, நாங்கள் கைலாயத்தை அடைவதில் தாமதம் ஏற்படலாகாது. ஆகையினால் விடையளியுங்கள்.
ஆகட்டும், ஆகட்டும். மகாதேவரின் மாப்பிள்ளை ஊர்வலத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.
வந்தனம்.
ஆகட்டும்.
நாராயண நாராயண.
எனக்கு தமது வாக்குறுதியில் நம்பிக்கை இல்லை. அது உடைபடுவது உறுதி என்று தோன்றுகிறது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாதா அனுசியா, ரிஷிகள் துர்வாசரே, பெரும் பாக்கியம். கைலாயம் தாம் இருவரையும் வரவேற்கிறது. அன்னையே, தயை கூர்ந்து தாம் என்னுடன் வர வேண்டும். அங்கு பக்தகணங்கள் அனைவரும் ஈசனின் விவாக மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறார்கள். ஆகையால் தாம் இப்போது அங்கு செல்வது உச்சிதமல்ல அன்னையே. தாம் என்னுடன் வாருங்கள்.
ரிஷிகள் துர்வாசரே, தாம் எங்கு செல்கிறீர்கள்? தாமும் பக்தர்களின் மகிழ்ச்சி திளைப்பில் ஆழ வேண்டாமா?
இத்தகு ஒரு சந்தர்ப்பம் இனி சிருஷ்டியில் கிடைப்பது சாத்தியமில்லை. வாருங்கள் வாருங்கள், மகாதேவரும் தம்மைக் கண்டு மிகுந்த பரவசம் கொள்வார். வாருங்கள், வர வேண்டும். நாராயண நாராயண.
தாம் வாருங்கள் அன்னையே.
விலகிச் செல்லுங்கள். மூர்க்கர்களே, நெருங்க வேண்டாம். என்ன அனாச்சாரம் இது? என்ன விபரீதம் இது? சிவ விவாகத்தால் உன்மத்தம் கொண்டு உங்கள் அனைவரின் புத்திகளும் பேதலித்தனவா? தன்னிலை மறந்து எனக்கு பெரும் அவமதிப்பினை ஏற்படுத்தினீர்கள். மரியாதையற்ற உங்கள் இந்த செயலுக்காக ரிஷியான இந்த துர்வாசன் உங்களுக்கு சாபம் அளிக்கிறேன். உங்களது இந்த குரூபமான பயங்கர தோற்றத்தைக் கண்டு பெண் வீட்டை சேர்ந்தவர்கள் மூர்ச்சையடைவார்கள். அத்துடன் மகாதேவர் இந்த தோற்றத்தோடு தேவி பார்வதியை மணமுடிப்பது என்றும் சாத்தியமாகாது. இதுவே என் சாபம்.
நாம் எத்தனை காலமாக நமது பிரபுவின் விவாகத்திற்காக காத்திருக்கிறோம். ஆனால் இந்த ரிஷிகளால் நமது அனைவரின் காத்திருப்பும் வீணாகிவிட்டதே.
இனி என்ன நேரும்? எவ்வாறு நிகழும் மகாதேவரின் விவாகம்?
ரிஷிகளை எதற்காக இத்தகு அனர்த்தம் நிகழ்த்தினீர்கள்? மகாதேவரது பக்தர்கள் இழைத்த பிழைக்காக தாம் மகாதேவரை எவ்வாறு தண்டிக்க இயலும்? எமது மகாதேவர் தம்மை அவமதிக்க முற்படவில்லையே.
என் பிராணனுக்கு முழு பாதுகாப்பிற்கான உத்தரவாதம் கிட்டும் வரை நான் மகாதேவரது விவாகம் நிகழ அனுமதிக்க மாட்டேன்.
உனக்கு அதையே உணர வைக்க நானும் பாடுபடுகிறேன் தாரகாசுரா. உனது வாழ்விற்கு பூரண உத்தரவாதம் உள்ளது. ரதியின் சாபத்தினால் பார்வதியினால் கர்ப்பம் தரிக்க இயலாது. அவர்களுக்கு புதல்வனே ஜனிக்க இயலாதெனில் உனக்கு எதற்கு அச்சம்?
<laughs> அப்படியெனில் இனியும் எனக்கு பிராணபயம் அவசியம் இல்லையா? மகாதேவா, தாம் விவாகம் புரியுங்கள். நடக்கட்டும் விவாகம், ஆனந்தமாக நிகழட்டும். <laughs>
மகரிஷி துர்வாசரே, என்ன அனர்த்தம் நிகழ்த்தினீர்கள்? நாராயண நாராயண.
நான் என் வசம் இழந்தேன். என் அன்னைக்கு அளித்த வாக்குறுதியை மீறினேனா? சாபமளிக்க தூண்டும் என் சினத்தை கட்டுப்படுத்துவதாக கூறினேனே. என்னை சிறிது நேரம் முன்புதான் எச்சரித்தீர்கள்.
உண்மைதான், எனினும் இதில்
இத்தகு விபரீதம் என்னால் விளைந்தது ஏன்?
நிகழ்ந்ததற்கு தம்மை குற்றவாளியாக எண்ண வேண்டாம் ரிஷிகள் துர்வாசரே. தமது பெயரின் விளக்கமே தம் இயற்கை சுபாவத்தை உணர்த்த வல்லது. இன்று இங்கு நிகழ்ந்தவைகள் யாதாயினும் அவை விதியினால் நிர்ணயிக்கப்பட்ட விதமே நிகழ்ந்துள்ளது. இச்சங்கடத்திற்கு தீர்வும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதே. அந்த தீர்வானது நன்மையே அளிக்கும். எவ்வகையில் தமது சாபங்கள் அனைத்தினாலும் இந்த சிருஷ்டி உய்வடைகின்றதோ அதனைப் போலவே தாம் அளித்த இந்த சாபத்திலும் இந்த சிருஷ்டியின் உயர்வே ஒளிந்துள்ளது. ஆகையால் விருந்தினர்கள் அனைவரும் இனி மாப்பிள்ளை ஊர்வலத்திற்கு தயாராகலாம்.
ஹர ஹர
மகாதேவா,
ஹர ஹர
மகாதேவா.
எமது விவாகத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்கவே தாம் வருகை தந்தீர்கள். அந்நோக்கம் இனிதே நிறைவேறும்.
ஆகட்டும், மாப்பிள்ளை ஊர்வலத்திற்கு ஆவண செய்ய வேண்டும்.
ஹர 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 மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர
போதும், நிறுத்துங்கள். தமது தோற்றத்தை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். தாங்கள் செய்யும் எந்த ஒரு காரியமும் நமது மகாதேவருக்கு களங்கம் விளைவிக்க கூடாது.
பிள்ளை வீட்டாருக்கு அணிவிக்க மலர் மாலைகள் ஏற்பாடானதா?
ஆனது தாயே.
அவர்கள் அமர ஆசனங்கள்?
அவைகளும் இக்கணம் இடப்படும் நிலையில் உள்ளன. ஏற்பாடுகளில் குறைகள் இல்லை.
இந்த பதில் மகிழ்ச்சி அளிக்கிறது.
கவலை கொள்ள வேண்டாம் மாதா. இந்த விவாகம் எங்கள் அனைவர் வாழ்விலும் மிகுந்த மகத்துவம் பெற்றது. எங்கள் தரப்பிலிருந்து பிழைகள் நேராது.
அஸ்தமனத்திற்கு முன்பு ஏற்பாடுகள் அனைத்தும் முடிவடைய வேண்டும். இரவினில் செய்யப்படும் ஏற்பாடுகள் அசுபமானது.
ஆகட்டும் மாதா.
செல்லுங்கள்.
ராஜமாதா, விரைந்து வாருங்கள். திருமணத்திற்கு முன்பாக அநேக சடங்குகள் உள்ளனவே. பார்வதி நமது குலதெய்வமான இறைவன் விஷ்ணுவை பூஜித்ததும் மணமண்டபத்தில் அவர் சிலையை ஸ்தாபிக்கவும் வேண்டுமே. வாருங்கள்.
ஆகட்டும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அடியோரே, ஈசனுக்கும் அன்னை பார்வதிக்கும் இந்த வேளை சுபங்களை குறைவின்றி அள்ளி வழங்க பிரார்த்திப்போம். இல்வாழ்க்கையின் வெற்றியானது காலத்தின் கட்டளையால் பூர்த்தியடையும் தன்மை கொண்டது. இல்வாழ்க்கையில் பிரதானமானது பெண்ணை மணமுடிப்பவர் தன் பொறுமையினாலும் விவேகத்தினாலும் மணவாழ்வை வளமாக்குதல் அவசியம்.
கணவனுக்கு அதுவே சோதனையாகும். அதே வகையில் விபரீத நிலைகளில் ஓர் மனைவியின் கடமை யாதெனில், அவள் தன் அறிவினாலும் அமைதியாலும் தாய்மையினாலும் கணவனுக்கு துணை நின்று வலிமை சேர்க்க வேண்டும். எம் பிரார்த்தனை இதுவே. மகாதேவரும் அன்னை பார்வதியும் இனி கால காலங்களுக்கும் அச்சோதனையில் வெற்றி பெற வேண்டும். இந்த சம்பூர்ண சிருஷ்டியில் ஓர் எளிமையான இல்வாழ்விற்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும்.